மெதுவா மெதுவா.
அந்த கையை கொடுங்க மாமா.
இங்க உட்காரு, நான் கூட்டிட்டு போறேன். அங்க உட்காராத, அழுக்கு. இங்க உட்காரு.
என்ன தம்பி, எனக்கு சத்தியமா அவளை உன் கூட அனுப்பணும் ஆசையா இருக்கு.
என்ன பெருசு?
ஆனா டயர்ல காத்து கம்மியா இருக்குப்பா, ரிம்படிக்குமே.
உட்கார வச்சு சைக்கிளோட தூக்கிட்டு போவேண்டா.
டேய் பெரிய தம்பி, டேய் சின்ன தம்பி, கையில கறி துண்டு போட்டீங்களாடா?
இல்ல
இருடா வர்றேன்.
கவிதா,
அடே இந்தாடா, இல்லத்தா, நீங்க பலகாரத்தை எடுத்துட்டு சுடுகாட்டு வழியா போவீங்க, அந்த வாசத்தை புடிச்சுக்கிட்டு பேய் பிசாசெல்லாம் கூடவே வரும்.
ஐயே, இதையுமா சாப்பிடுவாங்க?
அதுக்காகத்தான் இது. ஆ போங்க போங்க போங்க
பேய் வர்றது என்ன கூடவே இருக்கு.
ஏன் குண்டு ஒண்ணு நீயே திட்டிக்கிற?
போங்கடா. அடே இல்லங்கடா, என்னடா இது இவ்வளவு பலகாரம் எல்லாம் பண்ணீங்க, இந்த பொண்ணு தலையில ஒரு பூ வாங்கி வைக்க கூடாதாடா?
பூ வெற்றியோடு திரும்பி வருகிறேன். அச்சம் என்பது
பாத்து மெதுவாடா.
ஏக்கா பூ வேணுங்க, மொத்தமா அத்தனையும் கொடுத்துருங்க.
எவ்வளவுக்கு வேணும்? பூராவுமா? ஐம்பது ரூபாய் ஆகும்.
இந்த
ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்குறியே, அவ்வளவு பூ எதுக்கு தம்பி?
ஆத்த பிள்ளைக்கு.
அத்தை பிள்ளைக்கா?
என்னடா பெரிய தம்பி கூட நிறைய பூ வாங்கி வந்திருக்க?
ஆமா, ஐம்பது ரூபா செலவு பண்ணி பூ வாங்கிட்டு வந்தேன். என்ன பிரயோஜனம்? கவிதா பாட்டுக்கு சின்ன தம்பி கூட போயிட்டே இருக்கு.
அடே, ஒரு மாம்பழத்துக்கு போட்டா போட்டி வந்துச்சு. முருகர் என்ன பண்ணாரு? மயில் மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு இந்த உலகத்தையே சுத்தி வந்துட்டாரு. நீ என்ன பண்ணுன? சைக்கிள்ல உட்கார்ந்துட்டு ஊரையே சுத்தி வந்துட்ட. அவன் என்ன பண்ணா? அப்ப ஆத்தாள பிள்ளையார் சுத்தி வந்த மாதிரி குளக்கடை பக்கம் போனா பூவை எடுத்தான்டா, அவ தலையில வச்சுட்டான், போயிட்டே இருந்துட்டான்.
அந்த குண்டு பிள்ளையார் பூ வச்சா இவளுக்கு அறிவு வேண்டாம். நான் ஒருத்த வர வரைக்கும் இங்கே இருந்திருக்கலாம்ல.
கவிதா சொன்னாடா, அந்த போகத்தை போய் எங்காவது போயிருப்பான், வரதுக்கு நேரமாக நீ போடுன்னு நான் தான் அனுப்பிச்சேன்.
உன் தொல்லைக்கு ஒரு எல்லையே இல்லாதா.
அதை நீ அட்டு பிடிச்ச வேடா, விளங்காத வேடா, உனக்கு ஒண்ணு நடக்கவும் நடக்காது, ஒண்ணு வரவும் வராது, போடா விளங்காத பயல. பூ கொண்டாந்துட்டான்.
அந்த காலத்துல மாரியாத்தா நோம்பினா மஞ்சள் தண்ணி தான் ஊத்துவாங்க. இப்ப என்னடானா கலர் கலரா சாய தண்ணி ஊத்துறாங்க.
சாய தண்ணியா விட்டா மாரியாத்தாக்கு ஜீன்ஸே மாட்டி விட்டுருவாங்க. ஏய், ஏய், ஊத்துங்கடா, இன்னைக்காவது குளிக்கிட்டு. ஊத்து. ஐயா, எல்லா கலரும் ஊத்தியாச்சா?
டாய் டாய் டாய், என் மேல தண்ணி ஊத்தாதீங்க. டாய் ஓடா படுவா ராஸ்கல். ஐ பச்சை தண்ணி ஊத்துற. ஆய்
டேய் குண்டு, டேய், டேய், சும்மா ஊத்துங்க.
டேய்
டேய், ஆத்தா ஊத்துற கலப்பி விட நல்லா இருக்கா? அட, சொன்னா கேளுடா.
கவிதா, ஆ ஆ ஆ டேய் விளக்கண்ண உதப்பேன். டேய்
டேய், திருந்த விடு. நமக்கு சாயப்புடவையில இன்னைக்கு தான் நான் உன்னை பாக்குறேன். தெரியாத்தனமா ஊத்திட்டேன். அதனால என்ன, என் கையாலதான் சாயப்புடவை கட்டணும்னு விதி இருந்தா விட்டா போயிரும். போதும் போதும், காதல் கொடி தன்னால் ஏறும் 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 மானே. கவிதா, அங்க நீங்க வாட் செஞ்சீங்க?
கொஞ்சம் இருங்க மாமா.
டேய், இங்கிலீஷ்ல
ஸ்ரீ முறுக்கு சுத்திங்.
மாமா, இந்த பலகாரத்தை எல்லாம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு பூ பறிக்கிற நோம்பி, பலகாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆத்தங்கர பக்கம் உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஐயே, அசிங்கமா இருக்குமே, இங்கேயே சாப்பிட வேண்டியதானே?
அசிங்கமா தான் இருக்கும், இங்கேயே சாப்பிடலாம் சுட சுட.
என்ன பண்றாரு? அன்னைக்கு ஒரு நாளாவது தின்னு போட்டு கைகள் போன போது ஆத்து பக்கத்தால போய் உட்கார்ந்துக்கிறோம்.
போடா வேதாளம்.
ஏனாத்த சும்மா சின்ன தம்பி போட்டு திட்டுற?
அட ஒன்னதாண்டா
வேதாளம்னா கோஷ்டு தானே.
வாய முடுறா. இல்ல சின்ன தம்பி,
என்ன பாட்டி?
பூ பறிக்கிற நோம்பு அன்னைக்கு அத்தை மகன் மாமா மகன் எல்லாம் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு போய் பலகாரம் திங்கிறது வழக்கம். அத்தை மகளுக்கு ஆசைப்பட்டு மாமா மகன் கிட்ட பூ கேட்பாளுங்க. அவனுங்களும் பூவை கொண்டாந்து அவளுக்கு தலையில வைப்பானுங்க. பூவை வச்சுட்டாலும்
லவ்
அவ்வளவு ஏண்டா, அந்த ஆத்தங்கரையில தான் உங்க அப்பச்சியை நான் பார்த்தேன். அப்ப நான் அம்புட்டு அழகா இருப்பேன்.
ஏன்னா போய் தானே.
அட சும்மாரா, அவங்க என் பின்னாலேயே சுத்தி சுத்தி வருவாங்க. நானும் ஆசைப்பட்டு அவங்க கிட்ட ஒரு தாளம்பு கேட்டேன். அவங்களும் பூ பறிக்கிறதுக்காக பாம்பு புத்துக்குள்ள கைய விட்டாங்க.
அப்புறம்
பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
பாம்பு செத்து போச்சு.
அன்னைக்கு ராத்திரி பாம்பு பிரியாணியா?
உம், அத நான் வறுத்துட்டேன்ல.
ஏண்டி இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, கொட்டாயில புது படம் போட்டுருக்கானா? அந்த நாசமா போனாய் பழைய படத்தையே தான் போட்டு வச்சிருக்கிறா.
ஏமா நின்னுட்டீங்க?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே?
ஆமா. ஏ
ஓ, போலாமே. கவிதா எப்படி போயிடலாமே?
ஏ இந்த பக்கம் தானே நம்ம வீட்டுக்கு போனோம்.
இதுதான் ஷார்ட்கட்.
ம், உங்க ஊர்ல இருக்கிறதே மூணு வீதி, அதுல என்ன ஷார்ட்கட்?
வெள்ளிக்கிழமை ஆனாலே எனக்கு விட விடக்கும். வா, இப்படி போயிடலாம் வா.
என்ன மாமா அவசரம்?
ஒண்ணும் இல்ல, எனக்கு வயிறு ஒரு மாதிரியா இருக்கு. வா, இப்படி போலாமே. ஓ
மாமா, ஏன் இப்படி அவங்கள கண்டு பயப்படுறீங்க?
பயமாவது, ஏதோ வயசுல மூத்தவங்கிறதுக்காக ஒரு மரியாதை தான். பிச்சிட மாட்டோம் பிச்சு.
ஏத்தா, பசங்க கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு நாள் வேலைக்கு போனேன். அவனுங்களுக்கு வேலையே போயிடுச்சு. உனக்கு ஏன் தான் இந்த வம்பெல்லாம்?
கவிதா வேலைக்கு போனங்காட்டி தான் அந்த நாய் அப்படியெல்லாம் கேட்டுச்சு.
அதுக்காக அப்படி போட்டு அடிக்கணுமா? ஒரு பெரிய இடத்துல கல்யாணத்தை பண்ணுவீங்கடான்னு சொன்னேன், அதுக்கு துப்பு இல்ல. ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்கிட்ட எல்லாம் ஏன்டா சண்டை போடுறீங்க?
நாங்க என்ன மாப்பிள்ளை பார்க்காம இருக்கோம்?
ஏய், யாரா பைப்பு உடைஞ்சிர போகுது. ஏய், நில்லுடா.
தூத்துக்குடி மணிகார பையனை கொடுத்தா கவிதாவை பிடிச்சிருக்குது.
ஆனா நகை முன்னூறு பவுன்ல கேக்குறான்.
முன்னூறு ரூபான்றோம், நமக்கு சர்வ சாதாரணம்.
சந்த கடையில போய் முறுக்கு வாங்குறதுக்கே முக்கு முக்குன்னு முக்குற.
அது காலங்காத்தால் தினம் தான் முக்குற. இந்த முன்னூறு பவுனுக்கு ஒரு பயங்கரமான திட்டமே வச்சிருக்கேன். ஆத்தோ, கவிதாவுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்காங்கிறதா ரொம்ப முக்கியம்.
யா
பிடிச்சிருக்குன்னு வச்சுக்க.
அடச்சே, சும்மா இருங்கடா. ஏத்தா, ஊத்துக்குளி மாப்பிள்ளைய பொண்ணு பார்க்க வர சொல்லலாமா?
வேண்டாம்,
ஏத்தா,
இனிமே எனக்கு வெளி இடத்துல மாப்பிள்ளை பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம சொந்தம் விட்டு போக கூடாது.
கவிதா, அண்ணன் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
பெரிய தம்பி, என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல நான் எப்பவுமே ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். அம்மா, மஞ்சள் குங்குமத்தோடு நீ நீடோழி வாழ்க, நீடோழி வாழ்க. அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி.
சின்ன தம்பி, என் கண்ணையே நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல எப்பவுமே நான் ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். மஞ்சள் குங்குமத்தோட நீ நீடோழி வாழ என் கண்ணு, நீ நீடோழி வாழணும்.
ம்.